மின்சார சிக்கனம் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம். சங்ககிரி நகர மின் உதவி பொறியாளர் அலுவலக வளாகத்திலிருந்து மின் சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. சங்ககிரி மின் வாரிய செயற்பொறியாளர் உமாராணி தலைமை தாங்கி கொடியசைத்து ஊர்வலத்தை தொடக்கி வைத்தார். உதவி செயற்பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி, செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊர்வலத்தில் உதவி பொறியாளர்கள் மற்றும் மின் வாரிய பணியாளர்கள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மின்சார சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு குறித்து துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டன. ஊர்வலமானது சங்ககிரி பழைய பஸ் நிலையம், சந்தப்பேட்டை அரசு ஆஸ்பத்திரி ரோடு வழியாக சேலம் மெயின் ரோடு சென்று மீண்டும் சங்ககிரி மின் உதவி பொறியாளர் அலுவலகம் வந்தடைந்தது.
குறித்தும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மின் விளக்குகள் சுவர்களுக்கு இளநிற வண்ணங்கள் பூசுவதால் ஒளி பிரதிபலிக்கப்பட்டு அறை வெளிச்சம் கூடும். ஏசியை ஓடவிட்டு ஜன்னலை கதவை மூட மறுப்பது, ஏசியை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் ஆஃப் செய்துவிட்டு சுவிட்சை அணைக்காமல் ஸ்டெபிளைசரை பல நேரம் இயக்கத்தில் வைப்பது, வெளியில் செல்லும் முன்னர் மின்விசிறி, மின்விளக்கு, ஏசி ஆகியவற்றை அணைக்க மறுப்பது.
இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம எடுக்கிறதில்ல. கேட்டு பார்ப்போம்.